நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நேற்று நம்மளுடைய பாரத பிரதமர் வந்து அதிரடியாக உக்ரைனுக்கு வந்துட்டு பயணம் மேற்கொண்டிருந்தார். ஒரு 7 மணி நேரம் விசிட் தான். ஆனால் அதை பற்றி வந்துட்டு எல்லாருமே வந்துட்டு பேசினாங்க. ஏன் அப்படின்றது வந்துட்டு உங்களுக்கு தெரியும். நம்மளுடைய க்ளோஸ் ஃப்ரெண்ட் ரஷ்யா இப்போ உக்ரைனோட வந்துட்டு பெரிய அளவுக்கு வந்துட்டு மோதல் ஈடுபட்டு வந்துட்டு இருக்காங்க. அங்கே போர் நிலை வந்துட்டு இருக்கு. ஸோ இந்த சூழலில் நம்மளுடைய பிரைம் மினிஸ்டர் வந்து பார்த்தீங்கன்னா உக்ரைனுக்கு வந்துட்டு போறாரு. அதுவும் போன மாதம் வந்துட்டு அவர் ரஷ்யா போயிருந்தார், இந்த மாதம் வந்துட்டு உக்ரைன் போறாரு. ஸோ அதனால் எல்லாருமே அதை பற்றி வந்துட்டு பரவலாக வந்து பேசினாங்க. நானும் ஒரு சில முக்கியமான விஷயங்கள் வந்துட்டு சொன்னேன், ஏன் இந்த விசிட் வந்து ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்தது அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ பார்த்தீங்கன்னா நேற்று ஒரு முக்கியமான விஷயம் நடந்திருக்கு நண்பர்களே. நம்மளுடைய பிரைம் மினிஸ்டரினுடைய personal body guards, special protection group அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க, SPG அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டு சொல்லுவாங்க. ஸோ அவங்க தான் வந்து நம்மளுடைய பிரைம் மினிஸ்டரோட ப்ரொடெக்ஷனுக்கு, பாதுகாப்புக்கு வந்துட்டு ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு எலமெண்ட் அப்படின்னு வந்துட்டு சொல்லலாம். அதுக்கடுத்து தான் அந்த ஸ்டேட் போலீஸ் இல்லை அங்கே எந்த நாட்டுக்கு போகிறாங்களோ அவங்க கொடுக்கக்கூடிய அந்த ப்ரொடெக்ஷன் அதெல்லாமே ஃபஸ்ட்டு வந்து SPG அவங்க தான். ஸோ நேற்று வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய பிரைம் மினிஸ்டரினுடைய அந்த SPG group வந்து மிகப்பெரிய லெவலில் ஒரு ஹை ஸ்டேட் ஆஃப் அலர்ட்டில் வந்துட்டு இருந்திருக்கிறாங்க. எப்போ அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா நம்மளுடைய பிரைம் மினிஸ்டர் வந்துட்டு நேற்று கீவ்ல இருக்கக்கூடிய பீஸ் பார்க் அமைதி பூங்காவுக்கு வந்துட்டு போறாரு. ஏன் போறாரு அப்படின்னா அங்கே இருக்கக்கூடிய மகாத்மா காந்தி சிலைக்கு மரியாதை செலுத்துவதற்காக வந்துட்டு அவர் போயிருக்கிறாரு. அந்த நேரத்தில் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா SPG வந்து அவங்கள்ட்ட இருக்கக்கூடிய அந்த புல்லட் ப்ரூஃப் ஷீல்டெல்லாம் வந்துட்டு பெரிய அளவுக்கு பயன்படுத்தி இருக்கிறாங்க. பல இடங்களில் புல்லட் ப்ரூஃப் ஷீல்டை விரிச்சு நம்மளுடைய பிரைம் மினிஸ்டருக்கு அவங்க பெரிய அளவுக்கு வந்துட்டு கவர் கொடுத்துருக்காங்க. ஸோ இது எந்த மாதிரி நேரத்தில் வந்துட்டு பண்ணுவாங்க அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா ஒரு இடத்துல மிகப்பெரிய ஒரு ஆபத்து வந்துட்டு இருக்கு, உயிருக்கு பெரிய அச்சுறுத்தல் வந்துட்டு ஏற்படலாம் அப்படின்ற அந்த சூழலில் தான் இந்த மாதிரியான ஒரு செயல்பாடுகள் வந்து SPG கிட்ட வந்துட்டு இருக்கும். இது வரைக்கும் எஸ்பிஜியினுடைய அந்த ஆக்டிவிட்டீஸை வந்துட்டு மீடியா கவர் பண்ணியிருக்கிறாங்க. நிறைய பேர் வந்து தூரத்துலேருந்து வாட்ச் பண்ணியிருக்கிறாங்க. பிரைம் மினிஸ்டர் ஒரு இடத்துக்கு விசிட் போகிறப்போ அவங்க யாருமே இப்படி ஒரு பெரிய அளவுக்கு ஹை ஸ்டேட் ஆஃப் அலர்ட்டை வந்துட்டு பார்த்ததே இல்லை SPG சைட்லேருந்து. ஸோ நேற்று வந்து கிட்டத்தட்ட 60 SPG commandos வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா நம்மளுடைய PM Modi piece park போயிருந்தப்போ வந்துட்டு ஒரு பெரிய ப்ரொடெக்ஷன் வந்துட்டு கொடுத்துருக்காங்க. ஹை ஸ்டேட் ஆஃப் அலர்ட்ல வந்துட்டு இருந்திருக்கிறாங்க. எதனால் அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா உக்ரைனில் இந்தியாவுக்கு எதிரான அந்த ஒரு மனோநிலை அப்படின்றது பெரிய லெவலுக்கு ரொம்ப அதிகமாக வந்துட்டு இருக்கு. ஏன்னா நம்ம வந்து ரஷ்யாவுக்கு ஆதரவாக வந்துட்டு எல்லாருமே பேசி வந்துட்டு இருக்கிறோம். ரஷ்யாவோட க்ளோஸ் ஃப்ரெண்டு நம்ம. ஸோ அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, நீங்கள் ரஷ்யாவோட தான் ரொம்ப க்ளோஸாக வந்துட்டு இருக்கீங்க, எங்களுக்கு எதிராக செயல்படுறீங்க, ரஷ்யாவுக்கு நீங்கள் ஹெல்ப் பண்ணுறீங்க, எண்ணெய்கள் வாங்குறீங்க, அது நம்ம மேலே பயங்கரமான விமர்சனம் வந்துட்டு வைக்கிறாங்க. ஸோ இந்த நேரத்தில் போர் வந்து பெரிய அளவுக்கு அங்கே நடந்து வந்துட்டு இருக்கு. நம்மளுடைய பிரைம் மினிஸ்டர் அங்கே போயிருக்கிறாரு. ஸோ நம்மளுடைய பிரைம் மினிஸ்டருக்கு எதிராக யாராவது உணர்ச்சி வசப்பட்டு அங்கே இருக்கக்கூடிய ஒரு தனி ஒரு சிட்டிசன், ஒரு தனி குடிமகன் வந்துட்டு எதிராக செயல்படக்கூட வந்துட்டு வாய்ப்பு இருக்குது. அங்கே வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா ரிசர்வ் ட்ரூப்ஸ் வந்துட்டு இருக்கிறாங்க, நிறைய வாலண்டியர்ஸ் வந்துட்டு ஆர்மியில் வந்து சேர்ந்து சண்டை போட்டு வந்துட்டு இருக்கிறாங்க. ஸோ அங்கே இப்போ வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா அந்த கன் யூஸ் அப்படின்றது, பர்சனல் கன் யூஸ் அப்படின்றது வந்துட்டு அதிகரிச்சிருக்கு. அதனால தான் SPG வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா ஒரு பெரிய அலர்ட் சுச்சுவேஷனில் வந்துட்டு இருந்திருக்கிறாங்க. அந்த பார்க்லேருந்து கிளம்பி நம்மளுடைய பிரைம் மினிஸ்டர் வந்துட்டு அடுத்து போலாண்டுக்கு ட்ரெயின் மூலமாக வந்துட்டு பயணம் மேற்கொள்ள ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் தான் SPG வந்து டோட்டலாக ரிலீவ் ஆனாங்க. அவங்க வந்து அதுக்கப்புறம் தான் பெருசாக ரிலாக்ஸ் ஆனாங்க அப்படின்னு சொல்லிட்டு இப்போ நியூஸ்லாம் வந்துட்டு வெளியிட்டு இருக்கிறாங்க நண்பர்களே. ஒரு வழியாக நம்மளுடைய பிரைம் மினிஸ்டரினுடைய உக்ரைன் விசிட் வந்துட்டு முடிஞ்சிருச்சு நண்பர்களே. இந்த விசிட்ல நம்மளுடைய பிரைம் மினிஸ்டர் வந்து ஜெலன்ஸ்கி கிட்ட வந்துட்டு என்ன சொல்லியிருக்கிறார் அப்படின்னா, நாங்கள் நியூட்ரல் கிடையாது, நடுநிலை அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் வந்து இந்த போருக்கு வந்துட்டு ஆதரவு அளிக்கலை அப்படின்ற மாதிரி வந்துட்டு அவர் சொல்லியிருக்கிறாரு. நான் புட்டின் அவர்களை வந்துட்டு போன மாதம் சந்திச்சப்போ இந்த போரை வந்துட்டு எப்படியாவது முடிங்க, அமைதி பேச்சுவார்த்தையில் ஈடுபடுங்க அப்படின்ற அந்த விஷயத்தை வந்துட்டு வலியுறுத்தினேன். அதுக்கு முன்னாடி சாமர்கண்டில் SCO சம்மிட்டில் வந்துட்டு அவரை நான் சந்திச்சப்போ இது வந்து யுத்தத்திற்கான யுகம் இல்லை, this is not an era of war அப்படின்ற வந்துட்டு நான் அவர்கிட்ட நேரடியாக வந்துட்டு நான் தெளிவுபடுத்தினேன். ரஷ்யா கிட்ட அமைதி வேணும், பேச்சுவார்த்தைக்கு நீங்கள் வந்துட்டு போகணும் அப்படின்றத நாங்கள் வலியுறுத்திட்டு தான் இருக்கிறோம் அப்படின்றத ஜெலன்ஸ்கி கிட்ட வந்துட்டு நம்மளுடைய பிரைம் மினிஸ்டர் மோடி அவர்கள் வந்துட்டு சொல்லியிருக்கிறாரு. அமைதி பேச்சுவார்த்தையில் உங்களுக்கு ஏதாவது உதவி வேணும்னா நாங்கள் ஹெல்ப் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுடைய பிரைம் மினிஸ்டர் நரேந்திர மோடி அவர்கள் வந்துட்டு சொல்லியிருக்கிறாரு. இன்னொரு பக்கம் ஜெலன்ஸ்கி வந்து மோடி கிட்ட என்ன சொல்லியிருக்கிறார் அப்படின்னா, நீங்கள் நினைச்சா புட்டினை தடுக்க முடியும், ரஷ்ய பொருளாதாரத்தை நிப்பாட்ட முடியும், ஹேல்ப் பண்ண முடியும், ரஷ்யாவிற்கு அவங்களுடைய இடம் எது அப்படின்றத வந்துட்டு இந்தியா நல்லா காட்ட முடியும். ஸோ உங்களுடைய அந்த ஆட்டிடியூட், நீங்கள் வந்து ரஷ்யா கிட்ட வச்சிருக்கக்கூடிய அந்த உறவுகள், அந்த ஆட்டிடியூடை வந்துட்டு நீங்கள் மாற்றிக்கிட்டீங்கன்னா இந்த யுத்தம் வந்து முடிவுக்கு வரும் அப்படின்னு சொல்லிட்டு ஜெலன்ஸ்கி வந்துட்டு சொல்லியிருக்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் இன்னொரு ஒரு முக்கியமான விஷயத்துல இந்தியாவை வந்து அவர் கோர்த்து விடுறதுக்கு வந்துட்டு முயற்சி பண்ணியிருக்கிறார். என்ன அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, உக்ரைன் பீஸ் சமிட் வந்துட்டு ஜூன் மாதம் சுவிட்சர்லாந்தில் வந்துட்டு நடந்தது. கிட்டத்தட்ட 90க்கும் அதிகமான நாடுகள் வந்து அதில் பார்ட்டிசிபேட் பண்ணாங்க. ஸோ அது வந்து சுவிட்சர்லாண்டில் ஃபர்ஸ்ட் எடிஷன் வந்துட்டு நடந்தது. அதனுடைய அடுத்த எடிஷன் வந்து ஏதாவது வேற ஒரு நாட்டில் குளோபல் சவுத்தில் வந்துட்டு நடத்தலாம் அப்படின்னு சொல்லிட்டு உக்ரைன் பிளான் பண்ணி வந்துட்டு இருக்கிறாங்க. அது இந்தியாவில் நடத்துவதற்கும் வந்துட்டு நாங்கள் தயார் தான் அப்படின்னு சொல்லிட்டு ஜெலன்ஸ்கி வந்துட்டு சொல்லியிருக்கிறாரு. ஆனால் அதில் ஒரு விஷயம் நீங்கள் நோட் பண்ணிக்கணும். என்ன அப்படின்னா, எந்த நாடு அந்த சம்மிட்டை வந்து நடத்துகிறாங்களோ அவங்க வந்து அந்த சம்மிட்டுடைய அந்த அவுட்கம் அங்கே ஒரு ஜாயிண்ட் ஸ்டேட்மெண்ட் வந்துட்டு வெளியிடுவாங்க. அதை வந்துட்டு அக்ரி பண்ணிக்கணும். இப்போ இந்தியா வந்து போன சம்மிட்டை வந்துட்டு அட்டன் பண்ணாங்க. ஆனால் அதில் ரஷ்யாவுக்கு எதிராக கொண்டு வந்த அந்த ஸ்டேட்மெண்ட்டை இந்தியா வந்துட்டு ஆதரிக்கலை. ஒரு குறிப்பிட்ட நாடுகள் மட்டும்தான் வந்துட்டு ஆதரிச்சாங்க. பார்ட்டிசிபேட் பண்ண எல்லா நாடுகளுமே வந்துட்டு ஆதரிக்கலை. ஸோ இப்படி வந்துட்டு சொல்லுவதன் மூலமாக இந்தியாவை ரஷ்யாவுக்கு எதிராக ஒரு ஸ்டேட்மெண்ட்டை வந்துட்டு வெளியிடுவதற்கு வந்துட்டு இழுக்கிறாரு. ஸோ இப்படி தான் நண்பர்களே விஷயங்கள் வந்துட்டு போயிட்டு இருக்கு. ஸோ இங்கே ஒரு பின்னாடி ஒரு பெரிய அரசியலை வந்துட்டு நம்ம பார்த்தாகணும். நம்மளுடைய பிரைம் மினிஸ்டர் ஏன் இந்த நேரத்தில் உக்ரைனுக்கு வந்துட்டு போனார்? அவர் வந்து இன்னும் கொஞ்சம் காலதாமதம் செஞ்சு வந்துட்டு போயிருக்கலாம். இப்போ போர் பயங்கரமாக நடந்து வந்துட்டு இருக்கு, சுச்சுவேஷன் சரியில்லை. இன்னொன்று பாருங்க, போன மாதம் தான் வந்துட்டு அவர் ரஷ்யாவுக்கு வந்துட்டு போனார். இம்மீடியட்டாக வந்துட்டு அவர் வந்து உக்ரைனுக்கு போனது வந்து ஒரு சைட்ல இருந்து பெரிய அளவுக்கு விமர்சனங்கள் வந்துட்டு கிளம்பியிருக்கு. ஏன் அவர் இப்படிப்பட்ட நேரத்தில் ஒரு விசிட் வந்துட்டு மேக் பண்ணணும், அங்கே போகணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இதற்கு நிறையா காரணங்கள் வந்துட்டு சொல்கிறாங்க. ஒரு ரீசன் என்ன அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, அமெரிக்கா வந்து பெரிய அளவுக்கு வந்துட்டு இந்தியாவை நெருக்கிறாங்க. அதாவது ஒரு பெரிய விமர்சனம் வந்துட்டு எழுந்திருக்கு. போன மாதம் நம்மளுடைய பிரைம் மினிஸ்டர் புட்டின் அவர்கள் ரஷ்யா போனதுக்கு வெஸ்ட் சைட்ல இருந்து நிறையா கண்ட்ரிஸ் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா கேள்வி எழுப்பி இருக்கிறாங்க. இந்த மாதிரி நீங்கள் எப்படி போகலாம், புட்டின் எப்படி வந்துட்டு ஹக் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி பயங்கரமான ஒரு ப்ரெஷர் வந்து மவுண்ட் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ அதனால அந்த ஆக்ஷன்ஸை வந்துட்டு ஓரளவுக்கு வந்து பேலன்ஸ் பண்ணும் விதத்தில் ஒரு பேலன்சிங் ஆக்டாக வந்து இந்த மாதம் வந்துட்டு அவர் உக்ரைன் போயிருக்கிறார் அப்படின்ற மாதிரி வந்துட்டு ஒரு சிலர் சொல்கிறாங்க. இன்னொரு பக்கம் நம்மளுடைய ஃபாரின் மினிஸ்டர் ஜெய்சங்கர் அவர்கள் வந்துட்டு என்ன சொல்கிறார் அப்படின்னா, இந்த விசிட் வந்து மெயினாக ஒரு பைலாட்ரல் விசிட் தான், இரு நாட்டு உறவுகள் சம்பந்தமாக பேசப்பட்டது, பெரிய அளவுக்கு பேசப்பட்டது. ஸோ அதுக்கு தான் அந்த விசிட் அப்படின்ற மாதிரி வந்துட்டு அவர் சொல்லியிருக்கிறாரு. கிட்டத்தட்ட 4 துறைகளில் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா முக்கியமான ஒப்பந்தம் வந்து போடப்பட்டிருக்கு. மெடிக்கல் ஃபீல்டு, அப்புறம் வந்து அக்ரிகல்ச்சரல் கோஆப்ரேஷன், அப்புறம் வந்து ஹியூமானிட்டேரியன் ரிலேஷன்ஸ் அண்ட் கல்ச்சர், இரு நாட்டு உறவை எப்படி மேம்படுத்துறது அப்படின்ற சம்மந்தமாக வந்து பெரிய அளவுக்கு டிஸ்கஸ் பண்ணியிருக்கிறாங்க. மெயினாக ட்ரேடை எப்படி வந்துட்டு இன்க்ரீஸ் பண்ணுவது அப்படின்னு சொல்லிட்டு பேசியிருக்கிறாங்க. சரி, நம்மளுடைய பிரைம் மினிஸ்டர் என்னுடைய உக்ரைன் விசிட் சம்மந்தமாக வந்துட்டு பார்த்தோம். இதே நேரத்தில் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா இப்போ நம்மளுடைய டிஃபென்ஸ் மினிஸ்டர் ராஜ்நாத் சிங் அவர்கள் வந்துட்டு அமெரிக்காவுக்கு அரசு முறை பயணம் வந்துட்டு மேற்கொண்டிருக்கிறாரு. இது ரொம்ப ஒரு முக்கியமான விஷயம். ஜூன் மாதம் போன வருஷம் நான் சொல்கிறேன், நம்மளுடைய பிரைம் மினிஸ்டர் அமெரிக்காவுக்கு போனதுக்கப்புறம் நம்ம சைட்லேருந்து ஒரு பெரிய ஹை லெவல் விசிட் வந்துட்டு இப்போது அமெரிக்காவுக்கு மேற்கொள்ளப்பட்டிருக்கு நண்பர்களே. இது எந்த சுச்சுவேஷனில் வந்துட்டு வந்திருக்கு அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, அமெரிக்காவில் இருக்கக்கூடிய இந்த ஜெனரல் எலக்ட்ரிக் நிறுவனம் வந்து நம்மளுடைய HALக்கு F404 இன்ஜினை வந்து இன்னமும் சப்ளை பண்ண ஆரம்பிக்கல. 10 மாதம் டிலே வந்துட்டு ஆயிருக்கு. இது சம்மந்தமாக நிறைய விமர்சனங்கள் வந்துட்டு எழுந்திருக்கு, பெரிய செய்தியாக வந்துட்டு இது போய்கிட்டு இருக்கு. ஸோ இந்த சுச்சுவேஷனில் நம்மளுடைய டிஃபென்ஸ் மினிஸ்டர் ராஜ்நாத் சிங் அவர்கள் வந்துட்டு அமெரிக்காவுக்கு பயணம் மேற்கொண்டிருக்கிறாரு. அங்கே இருக்கக்கூடிய டிஃபென்ஸ் செக்ரட்டரி லாய்ட் ஆஸ்டின் அவர்கள் நம்மளுடைய டிஃபென்ஸ் மினிஸ்டரை இன்வைட் பண்ணியிருக்கிறாரு. தேஜஸ் மார்க் 1A போர் விமானம் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 97 வந்து நம்ம ஆர்டர் பண்ணியிருக்கிறோம். அதற்கு வந்து ஜெனரல் எலக்ட்ரிக் நிறுவனத்தினுடைய F40 engine வந்து தேவை. அதை டேரெக்டாக வந்து நம்ம வாங்க போகிறோம். அடுத்து தேஜஸ் மார்க் 2ஓட ப்ரொடக்ஷன் வந்துட்டு பார்த்துக்கிட்டிங்கன்னா இதே ஜெனரல் எலக்ட்ரிக் நிறுவனத்தோட நம்ம வந்து அவங்களுடைய F414 அதோட அட்வான்ஸ்டு இன்ஜின் F414 வந்துட்டு நம்ம இந்தியாவில் இந்த டிரான்ஸ்ஃபர் ஆஃப் டெக்னாலஜியின் மூலமாக வந்துட்டு நம்ம தயாரிக்க போகிறோம். அது சம்மந்தமாகவும் வந்துட்டு ஒரு ஒப்பந்தம் மேற்கொண்டாச்சு. ஸோ GE நிறுவனத்தோட நம்ம போட்டிருக்கக்கூடிய அந்த ஒரு ஒப்பந்தம் அப்படின்றது ஒரு வரலாற்று சிறப்புமிக்க ஒப்பந்தம் அப்படின்னே வந்துட்டு சொல்லலாம். ஸோ இப்போ ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இனிஷியல் டெலிவரியே வந்துட்டு அவங்க 10 மாதம் டிலே பண்ணியிருக்கிறது ஒரு மிகப்பெரிய சர்ச்சையை எழுப்பியிருக்கு, சர்ச்சையை ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னு வந்து சொல்லலாம் நண்பர்களே. ஸோ இதற்கு கூடிய விரைவில் வந்துட்டு ஒரு முடிவு கட்டி ஆகணும். அப்போ தான் நம்மளுடைய தேஜஸ் மார்க் 1A program அடுத்த கட்டத்துக்கு வந்துட்டு போகும். தேஜஸ் மார்க் 2ஓட ப்ரொடக்ஷனும் வந்துட்டு ஸ்டார்ட் ஆகும். சரி, இப்போ நான் இஸ்ரேல் ஹமாஸ் பிரச்சனைக்கு வந்துட்டு நான் வரேன் நண்பர்களே. நேற்று வந்து இஸ்ரேல் அவங்க நடத்தின தாக்குதலில் பல ஹமாஸ் மிலிட்டன்ஸை வந்துட்டு கொண்டுட்டதான் இன்னைக்கு வந்துட்டு சொல்லியிருக்கிறாங்க. ஒரு முக்கியமான அறிவிப்பை வந்துட்டு வெளியிட்டிருக்கிறாங்க. அவங்க நடத்தின ஏர் ஸ்ட்ரைக்கில் ஹமாஸினுடைய முக்கியமான வெப்பன்ஸ் மேனுஃபேக்சரர், ஆயுதங்களை தயாரிக்கக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு மெம்பரை வந்து அவங்க ஏர் ஸ்ட்ரைக்கில் கொண்டுட்டதாகவும் வந்துட்டு சொல்லியிருக்கிறாங்க. இந்த நேரத்தில் இஸ்ரேல் வந்து ஒரு விஷயத்துல தெளிவாக இருக்கிறாங்க. என்ன சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னா, ஒரு அமைதி ஒப்பந்தம் ஏற்பட்டா கூட அந்த அமைதி ஒப்பந்தத்தை முறிச்சுக்கிட்டு ஹமாஸ் மீது தாக்குதல் நடத்தக்கூடிய அந்த அதிகாரம் எங்ககிட்ட இருக்கு, எங்ககிட்ட அந்த ரைட்ஸ் வந்துட்டு இருக்கு. அதனால ஹமாஸினுடைய நடவடிக்கையை பொறுத்து தான் அந்த அமைதி ஒப்பந்தம் வந்து கடைசி வரைக்கும் வந்துட்டு இருக்கும் அப்படின்றத இஸ்ரேல் வந்து ஒரு எச்சரிக்கை மாதிரி வந்துட்டு சொல்லியிருக்கிறாங்க. இப்போ ஹமாஸ் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா இன்னைக்கு அவங்களுடைய டெலிகேஷனை, அவங்களுடைய மெம்பர்ஸ் வந்துட்டு ஈஜிப்டுக்கு வந்துட்டு அனுப்பிச்சிருக்கிறாங்க. எதற்கு அப்படின்னா அந்த அமைதி பேச்சுவார்த்தை சம்மந்தமாக வந்து பெரிய அளவுக்கு டிஸ்கஸ் பண்ணுவதற்கு மீடியேட்டர்ஸ் கத்தாரும் ஈஜிப்டும் என்ன சொல்கிறாங்க அப்படின்ற வந்துட்டு அவங்க கேட்டு தெரிஞ்சுக்க போகிறாங்க. ஹமாஸ் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, ஜூலை 2ஆம் தேதி பைடன் அப்ரூவ் பண்ண அந்த சீஸ்ஃபயர் வெர்ஷன் வந்துட்டு எங்களுக்கு உடன்பாடுடையது, நாங்கள் வந்து அதை ஏற்றுக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஹமாஸ் வந்துட்டு சொல்லியிருக்கிறாங்க. ஆனால் அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நிறையா சின்ன சின்ன சேஞ்சஸ், இஸ்ரேல் வந்து ஒரு சில விஷயங்கள் வந்துட்டு உறுதியாக இருக்கிறாங்க. ஸோ அதெல்லாம் ஹமாஸ் வந்துட்டு ஏற்றுக்கல. முக்கியமாக வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா காசா ஸ்ட்ரிப்புக்குள்ளே ஒரு குறிப்பிட்ட ஒரு சில பகுதிகளில் இஸ்ரேலி ட்ரூப்ஸ் வந்துட்டு இருக்கணும் அப்படின்ற வந்துட்டு இஸ்ரேல் சொல்கிறாங்க. ஆனால் ஹமாஸ் வந்து ஒட்டுமொத்தமாக இஸ்ரேலி ட்ரூப்ஸ் வந்துட்டு காசா ஸ்ட்ரிப்பை விட்டு வெளியே போகணும் அப்படின்னு வந்துட்டு சொல்கிறாங்க. ஸோ தான் ஒரு பெரிய பிரச்சனையாக வந்துட்டு இப்போ போயிட்டு இருக்கு. ஆனால் அந்த அமைதி பேச்சுவார்த்தை தொடர்ந்து நடக்கிறத பார்க்குறப்போ வந்து பார்த்தீங்கன்னா சீஸ்ஃபயர் டீல் அப்படின்றது எட்டப்படும் அப்படின்ற மாதிரி தான் வந்துட்டு தோணுது. ஹமாஸினுடைய தலைவராக இருந்த இஸ்மாயில் ஹனியா கொல்லப்பட்டதற்கு பின்பும் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா இந்த அமைதி பேச்சுவார்த்தை அப்படின்றது தொடர்ச்சியாக வந்துட்டு போய்கிட்டு இருக்கு நண்பர்களே. இஸ்ரேல் ஒரு விஷயத்தில் மட்டும் வந்து தெளிவாக இருக்கிறாங்க, ஹமாஸை திருப்பியும் வளரவிடக்கூடாது, அவங்க திருப்பி ரீக்ரூப் ஆனாங்க அப்படின்னா அவங்கள வந்துட்டு காலி பண்ணணும் அப்படின்றதுல இஸ்ரேல் ரொம்பவே வந்துட்டு கிளியராக இருக்கிறாங்க. இது தெரிஞ்சு இப்போ இஸ்ரேல் வந்து இந்த அமைதி ஒப்பந்தத்திற்கு ஒத்துக்கிறதே அமெரிக்காவிற்காக தான் வந்துட்டு நான் நினைக்கிறேன். அவங்க வந்து பெரிய ப்ரெஷரை வந்துட்டு இஸ்ரேல் மேலே போட்டு வந்துட்டு இருக்கிறாங்க. ஏன் அப்படின்னா அமெரிக்கன் எலெக்ஷன்ஸ் வந்துட்டு வருது, அங்கே டெமோக்ராட்டிக் பார்ட்டி வந்து அங்கே இருக்கக்கூடிய அந்த ப்ரோ பாலஸ்தீனியன் ப்ரொட்டஸ்டர்ஸை அமைதியாக்குவதற்கு இந்த அமைதி ஒப்பந்தத்தை வந்துட்டு கொண்டு வந்துடணும் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறாங்க நண்பர்களே. ஸோ இதான் ஒரு பெரிய அரசியல். ஸோ இந்த வீடியோ நான் இதோட முடிச்சுக்கிறேன். முக்கியமாக சொல்ல வந்த விஷயம் என்ன அப்படின்னா, நம்மளுடைய பிரைம் மினிஸ்டர் அவர்களினுடைய உக்ரைன் விசிட் வந்துட்டு ரொம்ப ஆபத்தானதாக இருந்திருக்கிறது. அதில் எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. ஸோ இந்த வீடியோ மறக்காம உங்களுடைய நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பார்த்தமைக்கு ரொம்ப நன்றி. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. ஜெய்ஹிந்த்.